எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க Vimal Varmas பேசுறேன். எல்லா சொன்னாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் வல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரியா. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமலவர்மனுக்கு ஸ்பான்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்ஷிப் பண்ணலாம். உங்களுடைய இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள், வரலாறுகள் மற்றும் அரசியல் விஷயங்களை அடுத்த தலைமுறைகிட்ட தெள்ள தெளிவாக எடுத்து போய் சேர்க்க உங்களுடைய ஒவ்வொருத்தருடைய ஒவ்வொரு ரூபா ஸ்பான்சர்ஷிப்பும் பயன்படும் அப்படின்னு இந்த நேரத்துல சொல்லிக்க கடமை பட்டிருக்கேன். கடந்த டிசம்பர் இருபத்தி ஒன்னாம் தேதி தான் பாமக ஏழு வருடங்கள் கழித்து ஒரு விவசாயிகளோட மாநாடு வந்து திருவண்ணாமலையில நடத்தினாங்க. மிகப்பெரிய ஒரு மாநாடா மாறிச்சு. ஏன்னா ஐந்து லட்சம் மக்களுக்கு மேல வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டுல கூடி நிறைய மக்கள் வந்து பாத்தீங்கன்னா மாநாட்டு திடலுக்கே போக முடியாத சூழல்லாம் வந்து பாத்தீங்கன்னா திருவண்ணாமலையே ஸ்தம்பித்து போற அளவுக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநாடு வந்து தற்பொழுது தான் நடந்து முடிந்தது. அந்த மாநாட்டை ஒட்டி வந்து பாத்தீங்கன்னா பல மாநாடுகள் நடத்த போறதுதான அறிவிப்புகள் வந்து வந்த வண்ணமே பாமக தரப்புல இருந்தும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்க தரப்புல இருந்தும் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கு. அப்படித்தான் கும்பகோணத்துல வந்து பாத்தீங்கன்னா ஜனவரி மாசம் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய ஒரு மாநில மாநாடு வந்து பாத்தீங்கன்னா நடக்க போறதான செய்திகளும் வந்து பாத்தீங்கன்னா வெளியாயிருக்கு. அந்த செய்தியும் உறுதியானதும் கூட. ஏன்னா அதற்கான பணிகளை வந்து பாத்தீங்கன்னா முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா பாமகவுடைய மற்றும் வந்து பாத்தீங்கன்னா மாநில வன்னியர் சங்கத்துடைய துணை தலைவரா வந்து பாத்தீங்கன்னா இருக்கிற அண்ணன் மா க ஸ்டாலின் அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இந்த முன்னெடுப்பை வந்து கும்பகோணம் பகுதியில எடுத்திருக்கிறாரு. அதற்கான இடங்கள்லாம் தேர்வு செய்து அதையெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா சுத்தம் செய்து அதே போல வந்து பல இடங்கள்ல வந்து பாத்தீங்கன்னா சுவர் விளம்பரங்கள் வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாட்டுக்கான பணிகள் வந்து தொடர்ச்சியா வந்து பாத்தீங்கன்னா பயங்கரமா போயிட்டு இருக்கு. உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு பாமகவுக்கு மிகப்பெரிய ஒரு எழுச்சியான விஷயமா மாறும். குறிப்பாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சமூகத்துடைய பல விஷயங்கள் வந்து இந்த சமூகத்துக்குள்ள நடப்பதற்கான மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா வாய்ப்புகள் ஏராளம் அப்படின்னு நான் நம்புறேன். அது மட்டும் கிடையாது, தொடர்ச்சியாக வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்கள் வந்து பாத்தீங்கன்னா ஏழு வருடமாக எந்த ஒரு பெரிய மாநாடுகளையும் வந்து பாத்தீங்கன்னா வன்னியர் சங்கத்துடைய மாநாடுகளையும் வந்து பாத்தீங்கன்னா கண்டும் காணாம இருந்த நேரத்துலதான் இப்படியாக வந்து பாத்தீங்கன்னா தொடர்ச்சியான மாநாடுகளை பாமக முன்னெடுக்கும் போது உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா வன்னிய மக்கள் எல்லாமே வந்து உணர்வுபூர்வமாக பாமகவை நோக்கி வருவதற்கான அனைத்து வாய்ப்புகளுமே வந்து பாத்தீங்கன்னா இந்த மாநாடுகள் மூலம் வந்து சாத்தியப்படும் அப்படின்னு நம்மளால நம்ப முடியும். அதை தாண்டி வருகின்ற வந்து பாத்தீங்கன்னா மே பன்னெண்டாம் அன்னைக்கு வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய மிகப்பெரிய எதிர்பார்ப்பாக இருக்கக்கூடிய சித்திரை முழுநிலவு மாநாட்டையும் வந்து பாத்தீங்கன்னா மருத்துவர் ஐயா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா அறிவிச்சிருக்கிறாரு பொதுக்குழுவுல. இந்த செய்தியை வந்து பாத்தீங்கன்னா ஒட்டுமொத்த வன்னியர்களுக்கும் தெரியும். அப்படி சுத்தி வளைச்சு பார்க்கப்படும் பொழுது பாமகவுக்கும் வன்னியர் சமூகத்துக்கும் வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அப்படின்றது ஒரு பொன்னான ஆண்டா வந்து பாத்தீங்கன்னா அமைய போகுது. அது மட்டும் கிடையாது, இத்தனை ஆண்டு காலமாக வந்து பாத்தீங்கன்னா பாமகவை நோக்கியும் வன்னியர் சங்கத்தை நோக்கி வந்து பாத்தீங்கன்னா பலவிதமான விமர்சனங்கள் வந்த விஷயத்தை பூரா ஒட்டு மொத்தமா வந்து பாத்தீங்கன்னா உடைச்சி எறிய போறாங்கன்றத நம்மளால தெள்ள தெளிவா எதிர்பார்க்க முடியுது. உண்மையாகவே நான்லாம் வரவேற்கிறேன். ஏன்னா ஏழு வருடங்களாக எந்த ஒரு மிகப்பெரிய மாநாடுகளும் வந்து பாத்தீங்கன்னா நடத்தாத இந்த சூழல்ல தொடர்ச்சியான மாநாடுகளை வந்து பாத்தீங்கன்னா போடப்படும் பொழுது இந்த சமூகத்துக்கான விழிப்புணர்வு இன்னும் பெரியதாக வந்து பாத்தீங்கன்னா மாறுன்றதுல நம்மளால அசைக்க முடியாம வந்து பாத்தீங்கன்னா யோசிக்க முடியுது. அதை தாண்டி வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கான பத்து புள்ளி ஐந்து சதவீதம் வந்து பாத்தீங்கன்னா திமுக அரசு அறிவிக்கல, அதை வந்து பாத்தீங்கன்னா இங்க அமெண்ட்மெண்டா கொண்டு வந்து பாத்தீங்கன்னா வன்னியர்களுக்கு தரல அப்படின்னா உண்மையா சொல்றேன் பாருங்க, திமுக வந்து பாத்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல படாத பாடு வந்து பாத்தீங்கன்னா பாமகவால பட போகுதுன்றதை நம்மளால உறுதியா சொல்ல முடியுது. புரியுதுங்களா? அதனால ஒட்டுமொத்த வன்னியர்களும், அதாவது திருவண்ணாமலையில போய் கலந்துக்க முடியாம வந்து பாத்தீங்கன்னா திரும்பி வந்த ஒட்டுமொத்த வன்னியர்களும் நீங்க வன்னியர் சங்கத்தோடைய இந்த மாநாட்டுக்கு வந்து பாத்தீங்கன்னா ரெடியா இருங்க. புரியுதுங்களா? கும்பகோணத்துல நடக்க போகுது. கும்பகோணத்துல மிகப்பெரிய வந்து பாத்தீங்கன்னா ஒரு மாநாடாக, வன்னியர் சங்கத்துடைய மாநாடாக வந்து பாத்தீங்கன்னா இது நடக்க போகுது. உண்மையாகவே வந்து பாத்தீங்கன்னா நமக்கு எல்லாம் அவ்வளவு சந்தோஷமா இருக்கு. இந்த செய்தியை நம்ம மக்கள்கிட்ட எடுத்துட்டு போய் சேருங்க. மக்களுக்கான விழிப்புணர்வா வந்து பாத்தீங்கன்னா இந்த காணொலி அமையட்டும். நம் சமூகத்துடைய ஒற்றுமை வந்து பாத்தீங்கன்னா மிக பெருசா வந்து பாத்தீங்கன்னா மாறட்டும் அப்படின்னு அன்போட வந்து விமல் வர்மன் அனைத்து வன்னியகுல சத்திரிய சொந்தங்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறும் மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலும் உண்டு. அடுத்த ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன்.
உன்னுடைய பெயர்? சுத்தமான பள்ளி பையன், சுத்தமான பள்ளி பையன் நானு.